உங்களுக்கு மனதை உறுத்தி கொண்டிருந்த சில மனக்கலக்கமான விஷயங்கள் இன்றைய தினம் அகலும். மன தெளிவு ஏற்பட துணை மீண்டும் ஒருமுறை உங்கள் மீது காதல் வயப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் நமது ராசிக்கு மிகுந்த நன்மையை தரும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மனதளவில் கூட யாருக்கும் தீங்கே இழைக்காமல், தீங்கே நினைக்காமல் தனது உழைப்பை நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று எல்லா விதமான செல்வங்களும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் மாதங்க 7ஆம் தேதி 2022ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினம் ஆண்டாள் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நல்ல ஒரு வலுவான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல ராசி அதிபதி சந்திரன் இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல 2 கிரக சேர்க்கையாக ராகு பகவானுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து காணப்படுகிறார். இது எல்லாமே சிறப்பான யோகமான அமைப்புன்னு சொல்லலாங்க. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாள் அமையுங்க. தொழில நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில சங்கடமான சில கவலைகள் சூழ்நிலைகள் எல்லாமே இன்னைக்கு மறையுங்க. இன்னைக்கு உங்களுடைய கவலைகள் எல்லாமே மறையிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நிம்மதி பெருகும். ஒரு மனக்கலக்கம் அகலக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் உண்டு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வரப்பிரசாதமான நாளாக அமையும். தொழிலில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். தொழிலை நீங்கள் எந்த விதமான விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். தொழிலில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஒரு சுறுசுறுப்பான தொழிலையும் இன்றைய தினம் நீங்கள் காண முடியுங்க. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. மேலும் சில மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு ஆனந்தமான தினமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நேற்று வரைக்கும் நீங்க சில காரியங்களை மறதியால மறந்து வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட சில மறந்து போன காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா முடிப்பீங்க. அதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மன ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காரியங்களை வெற்றிகள் பெறதுனால மன திருப்தியும் ஏற்படுங்க. எனவே இன்றைய தினம் மறதியால் செய்ய முடியாத காரியங்களை முடிக்கும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய சொந்தங்கள் உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டைகளுக்காக விலகி இருந்தால் இப்பொழுது அவர்கள் தவறை உணர்ந்து கொண்டு உங்களிடம் மீண்டும் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி, மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கு. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தைய மோசமான சில முடிவுகளை நீங்க இன்னைக்கு அசை போட்டு பார்க்க வேண்டாம். மோசமான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்து அதன் மூலமாக கஷ்டப்பட வேண்டாம். பாஸ்ட் is past என்று நீங்கள் விட்டுவிடுவது மிக மிக நல்லது. ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அடுத்து என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றத நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக நீங்களாகவே இண்டிவிஜுவலா எந்த யாருடைய ஆதரவும் இல்லாம நீங்க முடிவெடுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் இருக்கு. உங்களால முடிவெடுக்க முடியலன்னா மட்டும் மற்றவர்களின் உதவியை நீங்க நாடுங்க, அதுல தப்பு எதுவும் கிடையாது. இன்றைய தினம் உங்களது வீட்டில் மூத்த உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இருந்து நீங்க நல்ல ஆலோசனைகளை பெற முடியும். எனவே கண்டிப்பாக அவர்களை கலந்து ஆலோசித்து உங்களது முயற்சிகளையும் உங்களது காரியங்களையும் மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்கு. மோசமான சில முடிவுகள் மனதில் அப்படியே ஒரு ஓரமா வச்சிருங்க. அது அழிச்சிறதும் ரொம்ப நல்லது. அது இன்னைக்கு நீங்க மீண்டும் கண் முன்னாடி கொண்டு வந்து அது உங்களுடைய கவலைப்படுத்த நீங்கள் அனுமதிக்காதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கடந்த காலம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு மனதில் சில வெறுப்பை தரும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. சில பேர் குழந்தைக்கு பரிசளிக்கும் விழாவுக்கான அழைப்புதல் இன்றைய தினம் அச்சடிக்க ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே குழந்தைகள் சம்பந்தமான ஃபங்க்ஷன்ஸ் இன்னைக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் நீங்க எப்படி எதிர்பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது எப்படி வாழணும்னு உங்கள் குழந்தைகளை பத்தி உங்களது கனவு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களது குழந்தைகள் வாழ்ந்து உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது கனவுகள் நனவாகக்கூடிய வகையில் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கள் காதல் உணர்வுடன் எப்படி காணப்படுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய உங்களது குடும்ப உணர்வுகளை இன்னைக்கு நீங்க அதிகமாக வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் விஷயங்களையும் மற்றும் அவரது குடும்ப விஷயங்களையும் இன்றைய தினம் நீங்கள் கலந்து பேசி ஒரு நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் வங்கித்துறையில வேலை பார்க்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பலருக்கும் இன்றைய தினம் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது சந்தோஷத்தை நீங்க ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது சக அலுவலர்களிடமாக இருக்கலாம், உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். நீங்கள் உங்களது கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை இன்றைய தினம் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு நீங்க ரொம்பவே பிஸியாவே இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கான நேரத்தையும் நீங்க ஒதுக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்து உங்களது வாழ்க்கை துணை இருக்கார் இல்லையா, அவரு இன்றைய தினம் உங்களை புகழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களை புகழ்ந்து தள்ளுவார். மேலும் உங்கள் மீது அதிகமான காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இல்லறத்தில் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல பலன்களை பெற முடியும். இனிமையான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மேலும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிகப்பு கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. எனவே நம்பர் 5 நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாம் அதிர்ஷ்ட எண்ணாக. நமது கடகராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. நீங்க புதியவராக ஒரு வேளை இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக சுட சுட மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நமது வீடியோவை நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் இந்த வீடியோ மேக் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனவே எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றிகரமான நாளாக அமையுங்க. மனதை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கலக்கங்கள் எல்லாமே நீங்கும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, கவலைகள் மறையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் தெளிவான சில முடிவுகள் உங்களுக்கு சில குழப்பமான விஷயங்களிலிருந்து இன்றைய தினம் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தெளிவான ஒரு நாளாக அமையும். சாதுரியமாக பேசுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக உங்களது காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரத்திலும் நல்ல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வியாபாரம் நல்லாவே இருக்கும். குறிப்பா இந்த கால்நடைகள் இருக்கிற ஆடு மாடு போன்ற கால்நடைகள் சம்பந்தமான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எப்படி நம்ம வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்துறது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எனவே அது மிக ஆரோக்கியமான ஒரு சிந்தனையாகவே இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க அதை மேற்கொள்ளலாம். பழைய நினைவுகளை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பெரிய ஒரு ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். எந்த விதமான முக்கியமான முடிவுகளும் நீங்களாகவே இண்டிவிஜுவலாக எடுக்க முடியலன்னா பெரியவருடைய ஆலோசனைகளை பெறலாம். மேலும் உங்களது சேமிப்பை எப்படி அதிகப்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பெரியவருடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். மிகச்சிறந்த நல்ல இனிமையான நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளை அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. அதை பயன்படுத்தி பெரியவர்களின் ஆலோசனைகளையும் நீங்கள் கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா மிகச்சிறந்த வகையில் உங்களது செல்வ வளத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜா நீங்க அமைக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுக்கும் இதனால பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா தினசரி நமது வீடியோக்களை சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்க பெறுவீங்க. அதனால நம்ம வீடியோ நீங்க மிஸ் செய்யாமல் தினசரி பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.